பிறந்த நாள் விழாவை நானே மறந்து விட்டேன். இருந்தாலும் என்னுடைய தந்தை மறக்காமே, மகளே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று உனக்கு பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவிற்கு 33 கோடி தேவர்கள் வர வேண்டும் என்று இருக்கின்றார்கள். அது மட்டுமா, இவ்வளவு நாட்களாக பிறந்த நாள் விழா சாதாரணமாக நடந்தது. ஆனால் இப்போது கோலாகலமாக நடக்கப் போகுது என்று வார்த்தையை கேட்டதும் என்னுடைய மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த மனமகிழ்ச்சியான நேரத்தில் மலர்வனம் செல்ல வேண்டும், ஆடி பாடி மகிழ வேண்டும். செல்கிறேன் மலர்வனம். தேன் பாயும் சோலை இளம் தென்றல் வேலை மான் பாழ்வதனாலே மகிழ்வம் தன்னாலே மனம் போலவே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே வாழ்விலே ஒரு நாள் அதே திருநாள் இன்பம் தருநாள் ராஜயோகமே வாரா, ராஜயோகமே வாரா. தேன் பாடு சோலை இளம் தென்றல் வேலை மான் பாழ்வதாலே மகிழ்வம் தன்னாலே மனம் போலவே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே வாழ்விலே ஒரு நாள் அதே திருநாள் இன்பம் தருநாள் ராஜயோகமே வாரா.
ராஜயோகமே பாரா, ராஜயோகம்.
விண்ணே வந்தாராய் விளையாடவாராய்
பாராய் விளையாடவாராய்.
விண்ணே வந்தாராய் விளையாடவாராய் பொன்போடு தோளாய் பொன்போடு தோளாய் படை கொண்டு வாராய் மனம் போலவே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே வாழ்விலே ஒரு நாள் அதே திருநாள் இன்பம் தருநாள்.
ராஜயோகமே பாரா, ராஜயோகமே பாரா. ஆ
என் தந்தை கூறிய பிரகாரம் அனைத்து தேவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும்.
ஆமா,
என் தங்கச்சி பிறந்த நாள் விழா அல்லவா?
ஆமா.
ஆதலால் முதல் முதல் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
டேய், தேவலோகம் ஈசனை காண வேண்டும்டா.
கைலாயம்
கைலாயம் கைலாயம் சென்று ஈசனை காண வேண்டும். புறப்படு.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய.
டேய், நாமோ கைலாயம் வந்து விட்டோம். ஈசனை காண வேண்டும். ஈசா, இதோ பார்த்தாயடா.
அடா ஈஸ்வரா,
டேய்,
யாரப்பா நீங்கள்?
நாங்க யாரும் தெரியல, நாங்க தான் வந்தாச்சு போறப்பா.
யாரா? ஏ மடையா, சகலவன் கோட்டை ஆண்டு வரும் பைரவனுடைய மகன் மணிகண்டன். என் தங்கைக்கு பிறந்த நாள் விழா. அதற்கு நீங்கள் மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். என்னுடன் கூட வர வேண்டும்.
அவங்ககிட்ட என்ன பேசி நடக்கிறேன்?
ஏண்டா
போறியா டப்பு டப்பு வரணும் கேளு முதல்ல. ஏய், எங்க நாட்டு இளவரசி திருவிழா. என்ன திருவிழான்னு கேட்குறியா?
என்ன திருவிழா?
என்ன திருவிழான்னு கேட்குறியா? பிறந்த நாள் திருவிழா.
பிறந்த நாள் விழா.
ஆமா ஆமா, அதால நீ வந்து மலர் தூவி ஆசீர்வாதம் பண்ணணும்.
என்னால வர முடியாது.
ஏதியா
வர முடியாதா?
முடியாது,
ஏதியா
அடே ஈசா, வர முடியுமா முடியாதா?
முடியாது.
அட ஆக்கிர செய்வன் கண்ணின் முன்
கண்டிப்பாக வருகிறேன். வந்து உன் தங்கைக்கு ஆசீர்வாதம் தருகிறேன்.
நான் குடும்பத்துக்கு கொடுத்தா தானே மனுஷன் போறா.
புறப்படு. வைகுண்டம் செல்ல வேண்டும். அந்த வைகுண்டம் செல்ல வேண்டும்.
காக்கை சிறையினிலே நந்தலாலா நீங்கள் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறையினிலே நந்தலாலா. கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறையில் நந்தலாலா. நந்தலாலா நந்தலாலா. தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறையினில் நந்தலாலா. எங்கள் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறையினில் நந்தலாலா.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த வைகுந்த வாசத்திலே நாராயணன் பெயர் பெற்று 10 அவதாரம் எடுத்து பல அரக்கர்களை மடித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வருகிறேன். இருந்தாலும் யாரோ வருவது தெரிகிறது. அமர்ந்து பார்க்கலாம்.
வைகுண்டம் தந்தையை நாடியே அந்த வைகுந்த வாசனை தேடியே.
வைகுந்தம் தன்னைய நாடிய அந்த வைகுந்த வாசலை தேடிய.
ஏய் வைகுந்த வாசா,
யாரடா நீங்க?
யாரடா நீங்களா?
ஏய் கோசா
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா? ஏய், நான் யார், எப்பேர் வட்டவன் என்னிடத்திலே வாதாடுகிறாய்? பகலவன் கோட்டை ஆண்டு வரும் பைரவனுடைய மகன் மணிகண்டன். என் தங்கைக்கு ஏய் பிறந்த நாள் விழா கொண்டாட போகின்றோம். நீங்கள் வந்து மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். புறப்படு என்னுடைய நாட்டுக்கு.
வர முடியாதுடா,
வர
வர
முடியாதுடா, முடியாதுடா,
வர ஏந்திரா.
ஏய் எழுந்திரு.
பகவான்டா, பகவானாவது
வர முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
அட ஆகட்டும், சவாஸ் ஆகட்டும், நான் அருகிலே கூட்டம் ஆகட்டும்.
ஆசீர்வாதம் செய்ய வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா,
அப்படி ஆகட்டும்.
கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நல்லா தானே வரைக்கும் போங்கடா.
இப்போது சத்தியலோகம் செல்ல வேண்டும். புறப்படு.
வணக்கம். 4 வேதங்களை கழுத்தில் வைத்துக் கொண்டு பிரம்மதேவனாக வாழ்ந்து வருகிறேன். யாரோ அருகாமையில் வருகின்றார்களே, யார் என்று பார்க்க வேண்டும்.
ஏய், நாம சத்தியலோகம் வந்து விட்டோம். அந்த பிரம்மதேவன் எங்கிருக்கிறான் பாடுறான்.
லோகரார ஆயிடுச்சியா?
ஏய் பிரம்மதேவா,
யாரது?
ஏ பிரம்மதேவா,
யாரது? பகலவன் கோட்டை ஆண்டு வரும் பைரவனுடைய மகன் மணிகண்டன் வந்திருக்கின்றேன்.
எதுக்காக வந்தாய்?
மயிர புடங்கம், மயிர புடங்கம் வந்துட்டு என்ன கேக்குறான்?
எதற்காக? ஆமாண்டா, என் தங்கைக்கு மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
உன் தங்கைக்கா?
ஆமா, புறப்படு என்னுடைய நாட்டுக்கு.
ஒரு வெள்ளிக்கிழமை அன்று பிறந்த நாள் விழா. அது வந்து
ஏண்டா ஒரு பிரம்மதேவனன் உன் இடத்துக்கு வர வேண்டுமா? யாரையே நேரத்துக்கு எட்டு வாடா.
ஏய் ஏ பிரம்மா வேற ஏன்?
எங்க
ஆமா, இது என்ன?
ஏண்டா
விடு விடு.
அடப்பாவி, வேதங்கள், 4 வேதங்கள்.
ஆமாண்டா ஆமாண்டா. ஏண்டா உன் தலையெழுத்தே இதில் தானே எழுதி வைத்திருப்பேன்.
நான் தலையெழுத்து கணக்கு போட்டுக்கிறாங்க பாருப்பா, கணக்கு போட்டுக்கிறாங்க பாரு.
என்ன கணக்கு போட்டுக்கிறாங்க?
அரிமா என்ன பண்ண இப்ப என்ன பண்ண நானு?
வாசிடா.
ஆ வாசி வாசி வந்த வாசி
உலகத்துல தெரியாததே கிடையாது. அது வாசி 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 என்னடா என்ன படிடா?
என்ன பண்ணா? படி படி அரைப்படி முக்கா படி காப்படி.
எனக்கு இருக்கிறதுனா அரைப்படி காப்படி முக்காப்படி தான் இருக்கும்.
ஏண்டா அது உனக்கு தெரியாதுடா, பிரம்மதேவன் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓ 3 வருஷம் சிருஷ்டிப்பீங்க.
ஆமாண்டா.
கணக்கு அடிமான கணக்குப்பா. பொட்டிக்காரு 2,40,000 ரூபாய் வாங்கிக்கிறாரு. மிருதங்காரு 3 லட்சம் கொடுக்கல சண்டை போட்டு நின்ட்டாரு. இப்போ குட்ட போட்டு தான் வந்துக்கிறாரு.
ஏய் எல்லாமே இருக்குது கணக்குல.
கோவல மணி 3 லட்சம் கேட்டு 1.5 லட்சம் ரூபா உட்காந்துக்கிறான் ஆளு. என்ன பண்றது?
ஏண்டா அது அடுத்த பக்கத்தை திருப்பி பாருடா.
செம்பூர் முறையில அவன் தங்கச்சி கல்யாணத்துக்கு 4 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறான்.
எழுதிருக்கா?
இல்ல சுரேஷ் வெறும் 30,000 வாங்கி சாராயம் குடிச்சிட்டுக்கிறான்.
சரி, உன் பேர் வந்தா பாரு, நீ எவ்வளோ வாங்கிக்கிற பாரு.
ஆமா, என் பேர் தான் பெருசா எழுதி வச்சுக்கிறாங்க. சேனல் முரளி 5,50,000 ரூபாய் வாங்கிக்கிறான்.
கணக்குலேயும் இதான் அதிகம்.
அதை நான் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டியா? ஏன்
ஏன் நான் ஏன் கொடுக்கணும்?
ஏன்டா?
நானா பணம் கேட்டேன்னா அவங்க
பணம் கேட்காத ஆட்டம் வந்து ஆடிக்கிற
மூணு தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போனா நான் ஏன் கொடுக்கணும்?
கூடி தேடி கொடுத்தா கொடுக்கறது இல்லையா?
கொடுக்க மாட்டேன் போயா.
ஆமாண்டா, இது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அதாவது ஐயோ ஐயோ, அடா பாவிங்கோ, எல்லா கணக்குகள் தாங்குதா?
ஆமா,
அப்போ உன் கணக்கு முடிச்சுக்கிறான்,
என் கணக்கு கிடையாது, போன ஆண்டே முடிஞ்சு போச்சு.
உன் கணக்கு முடிச்சுக்கிறான். அடாப்பாவிங்கோ, சுந்தரேச 10 தண்ணு தர்பூசணி போட்டு அதில் 50,000 வாங்கி துண்டுக்கிறாயா. என்ன தர்பூசணி போட்டுக்கிறா இல்லையா?
கிடையாது. வந்த வேலையை பாடுறா.
அப்புறமா
சொல்லுடா.
ஏய், வர முடியாதா? முடியாதா?
வர முடியாதுடா.
வர முடியாதா?
ஆமாண்டா, வர முடியாது.
வர முடியாதா? அட சீ வாத்தாமா.
நான் ஏன் பக்கம் அவனே அந்த
ஏண்டா எத்தனை நாள் லஞ்சம் உனக்கு?
நான் வருகிறேன்டா.
பத்தா அடி மேல அடிச்சா தாண்டா மத்த அமீன் ஆகட்டும்.
பிரம்மதேவா புறப்படு.
அப்படியே ஆகட்டும்.
அடுத்தது எங்கு செல்கிறேன் தெரியுமா?
நண்பர் நம்ம ஜென்ம விரோதி அந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன், அதான் உன் மச்சான்.
தேவலோகம். தேவேந்திரன். என் மச்சான் யாரா? மச்சான்
தேவேந்திரன் மச்சான் வேணுமா பங்காளி வேணுமா?
மச்சான் தான்டா, வாடா புறப்படுடா போகலாம். மச்சான் மச்சான்.
ஆமாம், ஊர்வசியோ பைரவன் தவத்தை கெடுக்க சென்றால் அவள் கலைத்தாளா இல்லையா என்றே தெரியவில்லையே. சரி, அமர்ந்து பார்ப்போம்.
அது வர ஓய் ஏந்திரா
என்னடா
அடே தேவேந்திரா,
ஏந்திரா,
அடே சிறு பயலே, யாரடா நீங்க?
நாங்க தான் ஆம்பளைங்க,
அது தெரியலையா? ஆமா, இங்கே எதுக்கு வந்தீங்க?
மயிரை புடங்க வந்துக்கிறோம்.
யாருடா?
உன் மயிரை மயில புடிக்க வந்துக்கிறோம்.
போங்க அப்படி.
ஏய், எங்க நாட்டுக்கு வர முடியுமா முடியாதா?
ஏய் டேய், கை நீட்டி பேசுற, போடா அப்படி. கை நீட்டி.
தேவேந்திரா, என்னுடைய தங்கை பிறந்த நாள் விழா காண வேண்டும். நீ மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
யாரா இவன் வந்தவனே தங்கச்சி யாரா நீ?
அவன் தான் புள்ள பிடிக்கிறவன்.
யாராவா சொல்ல முடிகிறவன்?
இவன் பேர் சொல்ல.
ஏய், பகலவன் கோட்டை ஆண்டு வரும் பைரவனுடைய மகன் மணிகண்டன் வந்திருக்கின்றன.
மணிகண்டனா?
ஆமா, தம்பி புள்ள
என் தம்பி புள்ள. வாடா மவனே, வாடா, என் தம்பி புள்ளடா.
வரவே வர மாட்டியா? வரவே வர மாட்டியா?
டேய், என்னைக்கு அது பிறந்த நாள்?
வெள்ளிக்கிழமை
வருகின்ற வெள்ளிக்கிழமை
வருகின்ற வெள்ளிக்கிழமை நான் மேலோகத்தில் இருந்தே பூலோகத்தை பார்த்து ஆசீர்வாதம் செய்து விடுகிறேன். அங்கு இங்கே தூர மலர் அங்க வந்து வீண்டு விடும்.
என் நாட்டிற்கு வர வேண்டும்.
சொல்லுதான்டா,
வர முடியுமா முடியாதா? வர முடியுமா முடியாதா?
ஏய், என்னடா நீ யாரு? என் புள்ள தானே? வா.
என்னது பூம்புள்ளையா?
அண்ணன் புள்ளனா என் புள்ளனா?
யாராக இருந்தா என்னடா, என்னுடைய தங்கைக்கு மலர் தூவி
எல்லாம் ஒண்ணுதான். அப்போ இவன் யாரு?
என் புள்ளதான்.
ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
அப்போ உங்க அம்மா, அப்போ அவங்க அம்மா, உங்க அம்மா, என் புள்ள, என் புள்ள.
டேய், என் தம்பி புள்ளடா. தம்பி புள்ளன்னா தான் புள்ள மாதிரி தானே?
இந்த இடத்த தம்பி பிள்ளைகளை கேள்வி கிடையாது. உங்களே வர வேண்டிய நாட்டுக்கு
வர முடியுமா முடியாதா?
ஏய், முடியாது. வந்த வழியை பார்த்துன்னு போங்கடா. ரெண்டு பேரும் வர முடியாதா?
என்ன கேட்டா வர முடியாதா? முடியாதா?
போங்கடா, வரலனா. என்னடா இந்த பொண்ணு தேவ இந்திரன்டா நானு. என்னடா என் இடத்துக்கு வந்து என்னையும் அடிக்கிறானுங்கம்மா இவனுங்க.
வர முடியுமா முடியாதா?
முடியாதா? எத்தனை வாட்டி சொல்றேன், போங்கடா. எடுக்குதா?
புறப்படு புறப்படு.
சரி, வரணும்.
ஆகட்டும்.
வெற்றி.
போனது என்னாச்சு?
போன காரியம் முடிஞ்சு போச்சு.
காரியமா?
ஆமா,
ஏண்டா வாய் நல்லா வச்சு வரலாம். ஏன்டா உன் வாயில வசம் வச்சு
எங்க போட்டு கொளுத்தி சுண்ணு போட்டோம்.
மாட்டப்பையிலே. எங்க மகன் மணிகண்டன்?
மணிகண்டா, ஓ மணிகண்டா,
வெற்றி வெற்றி.
ஒரு புடிங்கி கீழ்ச்சி வெட்டி வெட்டி.
ஏண்டா
அதான்.
ஏண்டா கைலாயம், வைகுந்தம், தேவலோகம், சத்தியலோகம் சென்றீர்களா?
ஆ ஆ ஆ ஆ போனோம்.
என்ன பண்ணீங்க?
போய் மொத்த அவன் அவனோட புடிச்சு வந்துட்டும் போது உள்ள இருக்கிறானுங்களா?
எங்க தேவர் ஊரே வந்து கொண்டு?
ஆமாமா.
சீக்கிரம் கூப்பிடு.
கைலாசம்
ஓம் நமச்சிவாய.
மணிகண்டா, அடுத்த பிரகாரம் வந்து விட்டேன்.
ஆ வந்துட்டியா? ஒரு பக்கமா உட்காரு, பக்கமா உட்காரு.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
அமர்வது சிம்மாசனம் கிடையவில்லையே.
சிம்மாசனம்,
வைகுந்த வாசன்,
யாரு?
வைகுந்த வாசன்
நாராயணன்
வாடா கோசா
நாராயணன்.
கோவிந்தன் வைகுந்தவாசன்.
கோசா கோசா வந்து கோசா.
யுகங்கள் 4, கிரேதா, திரேதா, துவாபர யுகம், கலியுகம்.
நான்கு. ஆ
இந்த 4 யுகத்திலே தசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்களை எடுத்து அநீதி அழித்து தர்மத்தை நிலைநாட்ட செய்யக்கூடியவர் யாரு?
யாரு?
மாயவன், மாய கண்ணன், மகாவிஷ்ணு.
மாயவன், கண்ணன், கண்ணன், நீலமேக வண்ணன்.
ஆமாம், நான் அமர்வதற்கு சேர்
ஆ ஆ
சரி,
எங்கே?
ஒரு
அப்படி இல்லை, நான் அமர்வதற்கு கருட வாகனம் எங்கே?
ஓ அந்த வாகனம் எங்க போய் நத்த போய் இருக்குது?
வாகனம் எங்க நத்த போய்
பிரம்மா வாடா. நடைய மாற மாட்டாங்க. அந்த நட அப்படியே
இது என்ன தெரியுமா? 4 வேதம்.
நான்கு வேதம்.
ரிக், யஜுர், சாம, அதர்வணம்.
ஆ ருக்கு ராதா.
ருக்மணி, ராதா, தேவி, சரோஜா.
ஆமா ஆமா.
இந்த 4 வேதத்தின் பொருள் என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஓ நான்கு வேதத்துல ஊறுகா
4 வேதத்தின் பொருள் என்ன? ரிக், யஜுர், சாம, அதர்வணம். 4 வேதத்தின் பொருள் என்ன?
இருக்குன்னா சாராயத்துக்கு ஊறுகாய் தொட்டுக்கணும். ஆமா. அப்பா உண்ணுங்க
உன்னை கூட வச்சுக்கிற மாதிரி என்ன அடிக்கடா முதல்ல உன்னை சொல்லி குற்றம் இல்லடா.
கைக்கு
ஏய், ரிக் யஜுர் என்று சொல்லக்கூடிய வேதத்தை வைத்துதான் பிரம்மன் உயிர்களை படைக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
மூன்றாவது வேதம் என்னது?
என்ன வேதம்?
சாம வேதம்.
சாம.
சாம வேதத்தை படித்தவன் ராவணன்.
ராவணன்.
யாரு?
ராவணன்.
தெண்டிலங்கை அதிபதியாக இருந்தான ராவணன்.
ஆ நம்ம பங்காளி.
அவன் தான் சாம வேதத்தை படித்தவன். அந்த வேதத்தை படித்தால் முக்காலத்தை உணர்ந்து சொல்லக்கூடியது.
ஆ ஆ
அடுத்து நான்காவது வேதம் இருக்குதே, என்ன வேதம்?
ஆ சாமா.
சாம வேதம். அதர்வணம்.
அதரவணம்.
அதர்வண வேதம்னா என்ன?
என்ன என்ன அதரவணா?
அந்த அதர்வண வேதத்தை தான் படிக்கக்கூடாது. அந்த மாயம், மந்திரம், பில்லி, சூனின்றாங்களே, இது அரைகுறை கத்துக்கினா சில பேரு அந்த அதர்வண வேதத்தால பயன்படுத்தக்கூடாது.
ஆ ஆ அதான்ப்பா பொட்டி நேற்று கூட ஒரு பசுமாட்டை வித்துட்டு கட்டிட்டு வந்தாம்பா.
அவங்கள செய்வனுக்குன்னு சொல்லிட்டாங்களா? இந்த ஆளு போனா நான் செய்வன் எடுப்பு சொல்லிட்டு ஒரு பசுமாடு விற்க சொல்லிட்டாமா.
ஏய், அதர்வண வேதத்தை படிக்கலாம், ஆனால் நல்லதை செய்ய வேண்டும், தீமையை செய்யக்கூடாது.
ஆ நல்லா செய்யணும். ஆ ஆ
அதற்காகத்தான் அதர்வண வேதம். இந்த 4 வேதத்தை வைத்துதான் பிரம்மன் உயிர்களை படைக்கிறான்.
உன் கணக்கு முடிச்சு வச்சுக்கணும் பார்ப்போம்.
ஏன் கணக்கா?
ஆ
ஏன் கணக்கு? என்ன கணக்கு?
சதான் கோவல மணி ஒன்று 7 நாள் டமாலா
என்ன வாயில நல்ல வார்த்தையா வர பாவியா?
முடிச்சு வச்சுக்கிறான் பாருங்க.
7 நாள் டமாலா
அட யார் அது இருக்கிற நாலு பசுமாடு வித்து கட்டி போக போறாங்க.
யாரி மூச்சு போய் கூட அவங்ககிட்ட உட்கார சொன்னோம்.
இந்தா உட்காரு.
உட்கார வேண்டுமா?
ஆ
நான் அமர வேண்டிய அண்ணன்.
அன்னப்பறவை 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 பறவை எங்க பால் குடிக்க போகுது இல்லை பைசா போகுது?
அண்ணன் வாகனம் அடிக்கிறதா?
ஓனா
அடுத்தது யாரு?
தேவேந்திரா
தம்பி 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 நலந்தானா? என்னடா என் தம்பிடா? என்னடா இவன் கூப்பிட்டு வச்சு அடிக்கிறானுங்க? அப்படியே வர மாட்டான், கூப்பிட்டாந்து அடிக்கிறானுங்கம்மா இவனுங்க.
மேலே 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 எப்படி மூணு சோறு யார் கொடுக்குறோம் உனக்கு ஒரு நேரம் ஒத்துக்குது.
ஏ தேவேந்திரன்டா
ஒருத்த எப்படி பத்தியா ஒருத்த சீமை பண்ணி மாதிரி
ஏய்,
தம்பி, இதெல்லாம் கேட்க மாட்டாயா?
தேவர்களுக்கெல்லாம் தலைவர். சரிபடி உட்கார சொல்லு.
டேய் ஆமா, என் சிம்மாசனம் எங்கே?
உட்கார போய் சிம்மாசனம் கிடையாது. சூத்து சிம்மாசனம்.
தம்பி என்னடா இது?
உன் சூத்துக்கு ஜல்லி தானே கொட்டணும்.
சரி போகட்டும். எங்க மகள்?
ஏமா
அப்பா,
ஆப்பிள் போகிறதுக்கு என்ன வசதி ஆப்பா புல்லான்னு கேட்டு
ஏய், அட யார் அவன்?
ஏன்டா கழுத்துல ஒரு மாலை போட்டு கூட்டியார கூடாது?
குழந்தைங்க மாலைலாம் போடக்கூடாது, மாலை போடக்கூடாது.
பிறந்தார் யா? ஏடா
குழந்தைக்கு இப்போ தான் இப்போ ஆர்டர் கொடுத்துக்கிறோம்.
எதுக்கு?
சோதிகா மாலை, ஜோதிகா மாலை, ஆ ஜோதிகா மாலை.
என்ன மாலா? டேய், ஜோதிகா மாலாடா. மூதேவி.
அதே நம்பிக்கிட்ட பாப்பா போறாங்க.
மகேஸ்வரி, அங்க பார்த்தாயா? தேவர் மூவர் எல்லோரும் வந்திருக்காங்க உன்னை மலர் தூவி ஆசீர்வாதம் செய்வதற்காக.
அப்படியா?
ஆசீர்வாதம் பெற்று
நாராயண நாராயண
நாராயணாவா?
எனக்கு
ஏய், இங்க எதுக்கு வந்த? உனக்கு அழைப்பே கிடைப்பதில்லை.
நாராயணா
நாராயணா நாராயணா.
ஏன் சொல்ல பைரவா
பேசக்கூடாது.
பைரவா
எனக்கு அழைப்பே கொடுத்து விடுகிறார்கள்.
வெளி போ, வெளி போ, வெளி போ, வெளி போ. உனக்கு உன்னை யார் அழைப்பு கொடுத்தம்மா?
பைரவா
அழையாத வீட்டுக்கு நுழையாத சம்மதியா வந்துட்டாரு. சரி, வந்தாலும் பரவாயில்ல, நாரதன் கழகம் நன்மையில் முடியும் சொல்லுவாங்க.
ஆ ஆ வெளி போ, வெளி போ.
அப்படி இருக்கு. அப்படி போக சொல்லு, அங்க போக.
பைரவா, ஆகாய மார்க்கமாக இந்த அகில உலகத்தையே சுற்றி பார்த்து வந்து கொண்டிருந்தேன்.
சரி,
அந்த சமயத்திலே உங்கள் நாட்டிலே ஏதோ கோலாகலமாக விழா நடக்கு, என்ன விழா என்று அறிந்து போகலாம் என்று வந்தேன் ஐயா.
அது உனக்கு வேலையே கிடையாது, உனக்கு வேலையே கிடையாது.
நாராயணா நாராயணா,
நீ கேட்காத, வெளி போ, வெளி போ, போட, வெளி போடா.
காவல்கார அடிக்க விட்டு வேடிக்கை பாக்குறியா?
என்னுடைய மகனுக்கு பிறந்த மலர் தூவி ஆசீர்வாதம் செய்துட்டு எல்லாம் சாப்பிட்டு போ. அப்படி போக போ.
உனது மகளுக்கு பிறந்தநாள் விழா ஆகையால் இங்கே விழா கொண்டிருக்கிறது.
உண்மைதான். அங்க பாரு யார் யார் வந்திருக்காங்க பாரு.
தாத்தா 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 தாத்தா,
நாரதா நாரதா நாரதா
வெளி போடா, வெளி போடா. இடம் கிடையாது, இடம் கிடையாது, வெளி போ.
இடம் கிடையாதா? இடம் இல்லையா?
போ, அப்படி போ, உட்காரு போ.
இடமே கிடையாது, போ புறப்படு.
இடம் இல்லையா? உன் இடம் இடம்.
என்னடா வெளி போ, போ
நாராயணா நாராயணா நாராயணா
போடா.
மாத்தி மாத்தி ஆச்சுங்கிற காரி
ஏய், எட்ட போ.
பசங்களை.
அப்பா, என்னுடைய பிறந்தநாள் விழாவுக்கு மும்மூர்த்தி தேவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த மும்மூர்த்தி தேவர்களை பார்த்ததும் என்னுடைய மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆஹா, என்ன ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளை பார்க்க போது என்னுடைய மனமே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சுவாமி, ஏழுமலை வாசா எமையாளும் சீனிவாசா,
ஏழுமலை வாசா யாழும் சீனிவாசா,
ஏழுமலை வாசா எமையாளும் சீனிவாசா, என் நாள துணை ஸ்ரீ வெங்கடேசா, ஏழுமலை வாசா எமையாளும் சீனிவாசா. ஐயா, அனைவரும் என்ன நல்லபடியாக வாழ இருக்க வேண்டும் என்று என மனதார வாழ்த்து வேண்டும் ஐயா.
எல்லோரும் சபா சபா சபா.
கூப்பிடுறாங்க வாத்தா.
ஓத்தா உங்க அம்மா நீங்க
நாராயண நாராயண நாராயணா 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 நாராயணா.
நாராயண சொல்லுவியா? நாராயண சொல்லுவியா? நாராயண சொல்லுவியா? நாராயண சொல்லுவியா? நாராயண சொல்லுவியா? நாராயண சொல்லுவியா? மூச்சு மூச்சு. நாராயண சொல்லக்கூடாது. உட்கார், கம்முனு உட்கார்.
இந்நாட்டு இளவரசி, இந்நாட்டு இளவரசி பரிமளா அனைவரும் வாழ்த்தினார்கள். வாழ்க வாழ்வு மனமாற வாழ்த்தினார்கள். நானும் வாழ்த்துரைக்கலாம் என்று.
உன் யார்? உன் யார்?
நாராயணா,
அப்பா, அவரை பார்த்தால் ஏதோ ஒரு தேவர் போல தெரிகின்றது. அவரை நான் வணங்க வேண்டும் அப்பா.
ஆகட்டும் மகேஷ், போ.
அப்படியாகட்டும் ஐயா. இந்த மகேஸ்வரி மனசார வாழ்த்துக்கள் ஐயா.
தீர்க்க சுமங்கலி பவ.
ஏய், பார்த்தீர்களா?
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குது.
ஏய், சூழ்ச்சியாவது சூனியமாவது மும்மூர்த்தி தேவர்கள் வாழ்த்தினார்கள். அவர்கள் வாழ்த்திய வாழ்த்து எப்படி? இந்த நாரதர் வாழ்த்திய வாழ்த்திய பார்த்தீர்களா?
ஆமா,
மீண்டும் ஒரு முறை வணங்கிவிட்டு வருகின்றேன்.
வாங்க ஒண்ணு.
ஐயா, மீண்டும் என்னை வாழ்த்த வேண்டும்.
தீர்க்க சுமங்கலி பவ. நாராயணா நாராயணா, அடப்பாய் வார்த்தை கூட தப்பாடா.
நாரதா, எனக்கு மீண்டும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்?
ஆமா, தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன தெரியவில்லை.
ஓ, விளக்க தெரியவில்லை. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் நடந்து முடிந்து இன்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்பத்தோடு வாழ்ந்தால்தான் சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று உரைத்திருக்கிறார்கள்.
முடிந்து
ஓ, சிற்றின்பத்தில் ஈடுபட்டு,
ஆகையால் தான் உன்னை பார்த்ததும் தீர்க்க சுமங்கலி பவன வாழ்த்தினேன்.
சிற்றின்பத்தில் ஈடுபட்டு பேரின்பத்துக்கு வராங்க. அதுக்கு தான் நீ தீர்க்க ஏன்டா வாய் போயிட்டு
சுமங்கலி பவ. நாராயணா நாராயணா, உக்காட்டுமா உக்காட்டுமா.
வாய் இடமா வெளியே போடா போடா வெளியே உக்காலா போய்.
நாராயணா நாராயணா நாராயணா.
தீர்க்க சுமங்கலி பவ.
ஆ
கணவன் மனைவி திருமணம் முடிந்து இல்லறத்தில் ஈடுபட்டு குழந்தைகளை பெற்று அதன் பிறகு பேரம் பேத்தி இதெல்லாம் அனுபவிச்ச பிறகுதான் சொர்க்கத்தில் இடம் உண்டு.
ஆ ஆ ஆமா,
கல்யாணமே ஆகாதுன்னு வச்சுக்கோங்க, சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
அதானே கேட்டேன்.
ஆகையாதான் நாரத முனிவர் தீர்க்க சுமங்கலி பவன் வாய்த்திருக்காரு.
ஆ
சரி போகட்டும். உமது பிறந்தநாள் விழாவை எல்லோரும் வாழ்த்தினார்கள் அல்லவா? மகிழ்ச்சி தானே?
உண்மைதானப்பா, மன மகிழ்ச்சியாக இருக்கின்றது, குறையே கிடையாதப்பா.
யாதொரு குறை என்பது கிடையாது. வாடாங்க.
என்ன?
இந்த நல்ல நேரத்திலே ஆயக்கலை 64 கலையிலே சிறந்த கலை நாட்டிய கலை.
ஆ ஆ நாட்டியக்கலை.
இந்த சிறப்பான தேவர் ஊர் எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆமா
நமது நாட்டு மக்கள் எல்லாரும் அமர்ந்திருக்காங்க.
ஆமா
ஏண்டா இந்த சிறப்பான நேரத்தில் ஒரு நாட்டியம் இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆமா, நாட்டியம்மா.
யாராவது இருக்காங்களா?
தந்தையே, நம்முடைய சிறைச்சாலையிலே ஒரு பெண்ணை அடைத்து வைத்திருக்கின்றேன். ஆமா,
ஆமா
சிறைச்சாலை
தவத்தில் அமர்ந்திருந்தாயே, அப்போது உன் தவத்தை கெடுப்பதற்காக ஓடி வந்தாள்.
ஆமா, வெளியே பேசுறேன்.
எந்த வார்த்தை கிடைக்குமா?
ஆமா, இதோ அழைத்து வருகின்றேன்.
யாரவா? அப்படியா? ஆண்டவனை கோரி ஐம்புலனையும் அடைத்து தவம் செய்யும் நேரத்தில் என் தவத்தை கெடுக்க வந்தவர் யார்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நாராயணம் நாராயணம் நாராயணம். முன்பு நாள் நாராயணா நாராயணா
நாராயண உக்காரு உக்காரு. இன்னொரு நேரத்தில் உன்னை எவ்வளோ சொல்றேன்.
நாராயணா.
என் தவத்தை கெடுக்க உன்னை அனுப்பியது யாரு தெரியாத?
தெரியாதுங்க, சொல்ல முடியாது.
நீ யாரு?
நாராயணா, முன்பு தேவலோகத்திலே என்னை அசிங்கப்படுத்தினார், அவமானப்படுத்தினார் இந்த ஊர்வசி.
உன் பேர் என்ன? சொல்ல முடியாதா?
தற்போது இவர் பண போகிற நிலைமையை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். நாராயண நாராயணா நாராயணா.
உக்காரு உக்காரு
கோபால் அடியாண்டா.
ஏய், யார் இந்த நாட்டை சேர்ந்தவர்?
உக்காரு உக்காரு உக்காரு
சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? அடி ஆட்சியை செய்கிறேன் கண்ணில் முடியாத போது.
குற்றமெல்ல செய்தீர் பட்டவையை கேளோ பற்றுதல் உனக்கில்லையா.
குற்றமென்ன செய்தேன்? பட்டதல் உமக்கில்லையா ஐயா, பாவம் உமக்கில்லையா?
குற்றமல்ல செய்தி கொத்தவையை கேளோ பற்றுதல் உனக்கில்லையா ஐயா.
நான் செய்த பாவங்கள் என்ன செய்தேன்? பாவியனை வளப்பதினால் உந்தனுக்கு என்ன லாபம்?
என்னை வதைப்பதினால் உங்களுக்கு
உமக்கில்லையா ஐயா? பாசம் கொண்டால் போகுதையா? தவறாக என்ன தண்டிக்க வேண்டும் ஐயா? உமக்கில்லையா ஐயா? உமக்கில்லையா?
ஏய்.
சொல்ல முடியாது.